ஐம்பது கிராம் துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், பத்து வெந்தயம், ஜீரகம் ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை, மூணு வரமிளகா, நூறு கிராம் வெங்காயம், ரெண்டு கட்டி பூண்டு, ரெண்டு கட்டி பூண்டு, அப்புறம் தக்காளி மூணு பெரிய தக்காளி மூணு, தண்ணி அரை லிட்ரு தண்ணி போட்டு, வெங்காயம் பருப்புக்கு மேலே தண்ணி இருக்கிற மாதிரி மூடி வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு சவுண்டு விட்டு வேக விடுங்க. பருப்பெல்லாம் நல்லா வெந்த பிறகு ஒரு சவுண்டு விசில்லாம் போன பிறகு தண்ணி வடிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க தண்ணியை ப வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு மத்தோ நல்லா சூடு ஆறின பிறகு மிக்சியில் ரெண்டு இது பல்ஸில் எடுத்திங்கன்னா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மசிஞ்சு வந்துடும். நல்லா மசிச்சு விட்டுட்டு எக்ஸ்ட்ரா அடிச்சிருக்கோம்ல அந்த தண்ணியிலே மத்து எல்லாம் கழுவி அதில் ஊற்றிக்கோங்க. திரும்ப ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. பச்சை தண்ணி இல்லை சுடு தண்ணி ஏதோ ஒரு தண்ணி விட்டுக்கோங்க. மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சு அந்த குக்கர் எடுத்து மறுபடியும் வச்சுக்கோங்க. ஏன்னா பச்சை தண்ணி ஊற்றிருக்கனால மறுபடியும் வேக வைக்கணும், கொதிக்க வைக்கணும். அப்போ தான் கெடாமல் இருக்கும். தேவையான அளவு உப்பு, ஸ்டார்டிங்லேயே உப்பு போட்டுறக்கூடாது, இப்போ தான் போடணும். ஒரு கடாயில் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், அப்புறம் கடுகு, பெருங்காயத்தூள், கொஞ்சமாக அரை சிட்டிகை அளவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொத்தமல்லி இலை போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிங்கன்னா கம கமன்னு இட்லி சாம்பார், தோசை, இட்லிக்கெலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி மாவு நல்லா புளிச்ச வச்ச பிறகு இட்லி ஊற்றிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல், ரெண்டு ஸ்பூன் டீ தூள். இந்த டீ தூள் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல. ரெண்டு ஏலக்காய் தட்டி நசுக்கி போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா தட்டி போட்டு நல்லா தண்ணி கொதித்த பிறகு சர்க்கரை ஒரு பதினஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு லிட்ரு பாலுக்கு பதினஞ்சு ஸ்பூன் சர்க்கரை கரெக்டாக இருக்கும் இந்த ஸ்பூனில். நல்லா தண்ணி கொதித்த பிறகு காய்ச்சி ஆற வச்ச பாலை ஊற்றிக்கோங்க. நல்லா கொதி வ வரும். நல்லா பொங்கி ஹைலே வச்சுக்கோங்க. பக்கத்துலேருந்து செய்யுங்க. நல்லா ஹையில் வச்சுட்டு பொங்கி வரப்போ சிம்மில் வைங்க. மாற்றி மாற்றி சிம்மு ஹை சிம்மு ஹைன்ட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி வச்சுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் டீ. நல்லா கொதித்து வந்த பிறகு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு வடிச்சுக்கோங்க. இஞ்சி போட்டுக்கனால நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.